இந்த அளவுக்கு வெட்டிட்டு அதுக்கப்புறம் நான் வளர்த்து காமிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், இவ்வளோ நீட்டம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு பாருங்கள். முடி இவ்வளோ நீட்டமாக அடர்த்தியாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இவ்வளோ நீளம் இருக்குது முடி. தரைக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான், ஒரு 1.5 அடி பாருங்கள். நான் ரெண்டு கையில் பிடிச்சிருக்கேன் பாருங்கள், அவ்வளோ முடி இருக்குது பாருங்கள். இவ்வளோ நல்லா பல பல பலன்னு இருக்குது. சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா முடி வளர்க்கணும் ஆசைப்படுவீங்கள்ல, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு டைமும் நான் சொல்கிற மாதிரி தான் இந்த ஹேர் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ஒர்த்தாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கா, இல்லை புழுவெட்டு இருக்கா உங்கள் தலையில், இல்லை அரிப்பு, இந்த மாதிரி பெயின் தொல்லை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த ஹேர் ஆயில் என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இயற்கையாக கிடைக்கிற எல்லா விஷயங்களும் இதுக்குள்ளே இருக்குது. செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவோட இலை, மருதாணி, அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணியோட சாறு, முக்கியமாக கரும்புள்ளா பழம். எல்லாருக்கும் இது கிடைக்காது இல்லையா? வில்லேஜில் காடுகளில் மட்டுமே கிடைக்கும். ஸோ நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து நிறைய அது கிடைக்குது. கரும்புள்ளா பழம் இது எல்லாமே இந்த ஆலிஸ் நேச்சுரல் ஹேர் ஆயிலில் இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது.
வேறு என்னென்ன போடுறீங்கம்மா?
இதில் வந்து கீழாநெல்லியோட சாறு இருக்குது.
ம்
அப்புறம் நீர் பிரம்மி அதோட சாறு, ஆமாம், அதோட சாரும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு.
ம் ஓ, நீர் பிரமிச்சார் போடுறீங்களா?
நிறைய பேருக்கு இதெல்லாம் என்னென்னு சொல்லி தெரியாது. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், அதில் எவ்வளோ யூஸபிள் இருக்குது.
அவரி எல்லாம் கூட போடுறீங்க.
அதில் ஆமாம், எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12-13 வகையான நேச்சுரல் ப்ராடக்ட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ரெடி பண்ணின ஒரு ஹேர் ஆயில் இது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல, இல்லை எனக்கு மீண்டும் மீண்டும் ஹேர் ஃபால் ஆகுது, பொடுகு வந்துடுச்சு, பெயின் தொல்லை இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட் இருந்தாலோ, இல்லை இது உங்களுக்கு ஒர்த்தபிளாக இல்லைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கொடுத்த பணம் ரிட்டர்ன் பண்ணுறாங்க உங்களுக்கு. சரிங்களா?
ஓ, அந்த அளவுக்கு சவால் வர்றீங்க.
கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, ஏன்னா இது மட்டும் நான் யூஸ் பண்ணிட்டேன் எனக்கு எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னா, நம்ம எடுத்துக்கிற ஃபுட்லேயுமே இருக்குங்க. அதுலேயுமே நம்ம உடம்புக்கு மேலே மட்டுமே நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தால் நமக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவுகள்லையும் பழக்க வழக்கத்தில் ஒரு சிலதை மாற்றிக்கிட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்தாதான் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.